தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
ஒரு பிரச்சனை வரும்போது அரசாங்கம் வந்து இந்த அவங்க வந்து உள்ளுக்கு வரும்பொழுது அவங்களுக்கும் பெரிய பிரச்சனையோடு தான் அவங்க வராங்க. அவங்களாம் வரக்கூடாது அப்படி தான் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த ஆலயத்தில் பிரச்சனை தீராத ஒரு பட்சத்தில் நாம் ரெண்டு தரப்பினரும் அடிச்சுக்கிட்டு அசிங்கப்பட்டு இருக்கின்ற காரணத்தால் தான் அரசாங்கம் உள்ளுக்கு வராங்க.
ஆலய நிர்வாகத்தில் ஏற்படும் உட்பூசல் காரணத்தால் மட்டுமே இன்று பல ஆலயங்களில் அரசாங்கம் பார்வையில் உள்ளது. அந்த உட்பூசலை தவிர்க்க ஆலய நிர்வாகங்கள் விட்டுக் கொடுத்து புரிந்துணர்வுடன் செயல்பாட்டை மேற்கொள்ள வேண்டும். 109 ஆண்டு வரலாற்றை கொண்ட கோலலங்காட் வட்டார தாய் கோவிலாக திகழும் பந்திங் ஸ்ரீ மகாமாரியம்மன் தேவஸ்தானத்தின் இரண்டாவது மகா கும்பாபிஷேகம் அடுத்த ஆண்டு 2026 நடைபெறுவதை முன்னிட்டு ஆலயத்தில் நடைபெற்ற பாலாலய கும்பாபிஷேக விழாவில் ஓம்ஸ் அறவாரிய தலைவர் ப. தியாகராஜன் குறிப்பிட்டார்.
வணக்கம். அதாவது எந்த ஆலயங்கள்லையும் நமக்கு சொன்னது போல் நிர்வாகம் வந்து ஒற்றுமையோடு புரிந்துணர்வோடு இருந்தாங்கன்னா அந்த ஆலயத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி பிரச்சனை வரும்பொழுது தான் அரசாங்கம் வந்து உள்ளுக்கு வந்து தலையிட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. நம்மளுக்கு அந்த பிரச்சனை இல்லை அப்படின்னா இந்த ஒரு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பில்லை. இதில் வந்து ஒரு ஆலயம் நல்லா செயல்படும் போது தான் இது போன்ற பிரச்சனைகள் வரும். அந்த ஆலயம் வந்து ஒரு செயல்படாமல் இருக்கிற போது வந்து அந்த பிரச்சனை வருவது கிடையாது. இப்போ குறிப்பாக கும்பாபிஷேகம் வரப்போகுது. இந்த கும்பாபிஷேகத்துக்கு பிறகு இந்த ஆலயத்தில் வந்து ஒரு சிறப்பு மிக்க ஒரு கும்பாபிஷேகமாக நடந்த பிறகு இல்லை ஒரு ஆலயம் வந்து சிறிய ஆலயமாக இருக்கும் பொழுது அந்த ஆலயம் பெரிய ஆலயமாக உருவாக்கின பிறகு அந்த உருவாக்கின பிறகு தான் இது போன்ற பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை நாம் தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் புரிந்து செயல்பட்டோமானால் நிச்சயமாக இது போன்ற விஷயங்களை நாம் தவிர்ப்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். ஆலயம் வந்து அரசாங்கம் வந்து ஒரு பிரச்சனை வரும்போது அரசாங்கம் வந்து இந்த அவங்க வந்து உள்ளுக்கு வரும்பொழுது அவங்களுக்கும் பெரிய பிரச்சனையோடு தான் அவங்க வராங்க. அவங்களாம் வரக்கூடாது அப்படி தான் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த ஆலயத்தில் பிரச்சனை தீராத ஒரு பட்சத்தில் நாம் ரெண்டு தரப்பினரும் அடிச்சுக்கிட்டு அசிங்கப்பட்டு இருக்கின்ற காரணத்தால் தான் அரசாங்கம் உள்ளுக்கு வராங்க. அரசாங்கம் வருவது வந்து அவங்க பார்வையிலே அந்த ஆலயம் எடுத்துக்கொண்ட பிறகு அதன் பிறகுனாச்சும் இவங்கெல்லாம் ஒற்றுமையோடு செயல்பட்டு ரெண்டு பேரும் பேசி நாங்கள் ஒற்றுமையோடு செயல்படுகிறோம் அப்படின்னு ஏதோ ஒரு உத்தரவாதம் வழங்கினாங்களா நிச்சயமாக அவங்க அதை சீர்தூக்கி பார்த்து ஒரு புரோட்டோன் கமிட்டியை வச்சு அந்த கோயில் பிரச்சனையை அரசாங்கம் தீர்ப்பதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
பந்திங் பிரதான சாலையில் இருந்து ஜிக்ரா செல்லும் வழியில் அமைந்துள்ள இந்த ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம் முன்பு பந்திங் தோட்டமாக இருந்தபோது 1916ஆம் ஆண்டில் சிறிய கொட்டகையில் அம்மனை வைத்து வழிபட்டு வந்துள்ளனர் தோட்ட தொழிலாளர்கள். பிறகு ஒரு பிரம்மாண்டமான ஆலயமாக உருவாக்கி 1990ஆம் ஆண்டு முதல் மகா கும்பாபிஷேகம் காணப்பட்டது. இதன் அடுத்த கும்பாபிஷேகம் 2026ஆம் ஆண்டில் நடைபெற உள்ளதால் அதற்கு 5 லட்சம் வெள்ளி தேவைப்படுவதாகவும் தற்போது 3,50,000 வெள்ளி கையிருப்பு இருப்பதாகவும் மேலும் 1,50,000 வெள்ளி தேவைப்படுவதாக ஆலய தலைவர் க. குமார் கூறினார்.
இன்பமை சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஆலயம் நம்ம தேவஸ்தானம் வந்து கும்பாபிஷேகம் வந்து 8ஆம் தேதி 2ஆம் மாதம் 26 வந்து கும்பாபிஷேகம் நடைபெறப்போகுது. அது மொதல் கும்பாபிஷேகம் கோயிலை கட்டி 2014 10ஆம் தேதி 2ஆம் மாதம் மொதல் கும்பாபிஷேகம் செஞ்சோம். கோயில் கட்டின பிறகு 20 லட்சம் வெள்ளியில் கோயில் கட்டினோம். இப்போ வந்து 5 லட்சம் வெள்ளியில் கோயில் திருப்பணிக்காக, அதுக்காக இப்போ நம்ம வந்து ஒரு 3.5 லட்சம் வெள்ளி திரட்டிட்டோம். இன்னும் ஒரு 1.5 லட்சம் வெள்ளி பத்தில். அதுக்கு வந்து இந்த 8ஆம் மாதம் பௌர்ணமி, ஆடி பௌர்ணமியில் வந்து ஒரு கலசம் பூஜை செய்ய போகிறோம். ஒரு கலசம் வந்து 250 வெள்ளி. இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராஜெக்ட் செஞ்சு அதில் திரட்டி வர பணத்தை வச்சு தான் இருக்கும். அதே நேரம் பொதுமக்கள், அரசாங்கம் எல்லாமே எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, இதுலேயும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த 1.5 லட்சம் வெள்ளியை இது பண்ணி திருப்பணி வந்து ரொம்ப சிறப்பாக செய்யணும்னு ஆசைப்படுறேன். அதே நேரம் என்னோடய நிர்வாகம் வந்து எனக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து என் கூடயே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. எங்கள் நிர்வாகத்தில் வந்து ஏ டீம் பி டீம்லாம் இல்லை, ஒரே டீம் ஏ டீம் தான். அதனால அந்த ஒத்துழைப்புனால தான் இந்த இவ்வளோ தூரம் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி 20 லட்சம் வெள்ளி கோயில் கட்டி அதில் வந்து ஃபுல்லாக இருக்காங்க. உள்ள கொஞ்சம் பேர் தான் இல்லை, ஏன்னா உடம்பு முடியல அந்த மாதிரி. மற்றபடி வந்து எல்லாம் அங்கே என் கூடயே தான் இருக்காங்க. சிறப்பாக நான் கோயில் பூஜை புனஸ்காரம்லாம் குருக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால இன்னும் 1.5 லட்சம் வெள்ளி பத்தில் அது சின்ன சின்ன ப்ராஜெக்ட் செஞ்சு நாங்கள் ஸ்டார்ட் செய்ய போகிறோம். சிறப்பாக நடந்தது. அரசியல்வாதிங்க எல்லாம் சேர்ந்து தான் இதை சிறப்பாக கட்டி முடித்தோம்.
ஆலயத்தில் நடைபெற்ற இந்த பாலாலய கும்பாபிஷேகத்தில் திரளான மெய்யன்பர்கள் கலந்து சிறப்பித்தனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.